seeman கட்சியில இருந்து வெளியில வர நபர்கள் எல்லாம் உடனடியாகவோ இல்ல கொஞ்ச காலம் கழித்தோ வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ கொடுக்கறது வழக்கம். அப்படி இன்டர்வியூ கொடுத்த உடனேயே நம்மளுடைய தோழமை கட்சிகள் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்காக நிறைய வீடியோஸ் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம எதுக்கு போடவே மாட்டோம் அப்படின்னா, நம்ம பேசுனதா இருக்கட்டும் இல்ல நம்மளுடைய தோழமை சேனல்கள் காலம் காலமா வந்து பேசிட்டு இருக்கிற அந்த விஷயங்களை தான் வெளியில வந்துட்டு seeman அதை பண்றாரு, seeman இதை பண்றாருன்னு பேச போறாங்க. ரிப்பீட்டேட்டிவ் மோட்ல தான் கேட்க போறோம். ஆனா என்ன கூட ஒரு அடிஷனலா வரவங்க எல்லாம் சொல்றது என் இளமை போயிடுச்சு, என் காசு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை பேசிட்டு இருக்கிறதுக்கு வேற அரசியல் பேசலாமே அப்படின்னு நம்ம போயிட்டே இருப்போம். இங்க என்ன இளவஞ்சி அவர்கள் வந்த உடனே நம்ம பேசுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க, ஆனா பேசல. அதனாலதான் நாம பேச போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் காளியம்மக்கா வெளியில வந்தாங்க, ஆனா அவங்க எதுவுமே பேசல. இவங்களுமே ஏன் வந்து நான் சொல்றேன் அவங்க பேசியிருக்காங்க ஆனா எதுவுமே பேசல, இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா பயம். seeman மீது அன்பா, அதனாலதான் வந்து வெளியில போய் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்களா அப்படின்னா இல்ல, பயம். மயிலாடுதுறையில இருந்து அந்த எம்பி எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கு 2 முறை நின்ன ஒரு பெண் அவர்கள் அந்த கட்சியில இருந்து வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடியும் சரி, அந்த கட்சியை விட்டு வெளியில வந்தப்பவும் சரி, இந்த நாதக அஞ்சரை தம்பிகளால பயங்கரமான மிதி வாங்கியிருப்பாங்க, ஆபாசத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அதற்கு காரணம் அந்த எலி மிச்சம் வச்ச பழம், அவர் ஏவி விட்ட ஏவல்கள். அவங்க அந்த அக்கா வந்து ரொம்ப ஆபாசமா எல்லா இடங்களுமே பேஸ்புக், ட்விட்டர்னு ஒரு இடங்கள் விடாம அசிங்கமா பேசியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் பயந்துட்டு தான் காளியம்மக்கா போன்றவர்கள் வந்து முக்கியமா பெண்கள் வந்து வெளியில வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இந்த அக்கா கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்க, தைரியமா வந்து பேசிட்டாங்க, ஆனா பேசல. அதாவது நான் காசு இழந்துட்டேன், என்னோட நேரத்தை இழந்துட்டேன், அண்ணன் இது பண்றாரு அது பண்றாரு அப்படின்னு சொல்லலையானா சொல்லியிருக்காங்க, ஆனா சொல்லல. அதை தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். என்னன்னா பூசி மொழுகி பேசியிருக்காங்கப்பா, வெரி சிம்பிள். பூசி மொழுகி பேசியிருக்காங்க. எந்த மிதியும் வந்துடக்கூடாது, ஆபாச தாக்குதல் வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிற பயத்துல பேசியிருக்காங்க. நான் ஏன் சீமானுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு seeman தம்பிகள் சொல்ற மிக முக்கியமான காரணங்கள்ல முதல் காரணம் இல்ல ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னா, மத்த கட்சிகள், திராவிட கட்சிகள் ஓட்டுக்கு காசை கொடுத்து தமிழர்களை ஏமாத்துது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு தகவல், இந்த காலத்துல ரீச் ஆயிருக்கும் உங்களுக்கு அந்த தகவல், காமராஜர் அவர்கள் தான் முதன் முதலில் தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு காசு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற டாபிக் போலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு 10வது வீடியோக்குள்ள தேடி பாருங்க, சீமானுடைய தம்பிகளுக்கு பதில்கள் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். அதுல நான் 2 விஷயம் சொல்லியிருந்தேன். seeman ஓட்டுக்கு காசு குடுக்கறவன்ல காசு வாங்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எனக்கு ஈழத்தை சார்ந்த லண்டன்லயோ இல்ல கனடாலயோ இருக்கிற ஒரு பெண் பயங்கரமான ஆபாச தாக்குதல் கொடுத்தாங்க. ஏன் லண்டனோ கனடாவோ இல்லைன்னா அமெரிக்காவோன்னு சொல்றேன் அப்படின்னா, டைம் ஜோன் வச்சுட்டு எனக்கு ரிப்ளை வந்த டைம் ஜோன் நான் பதில் சொல்ல அவங்க ரிப்ளை கொடுக்க அதை வச்சுட்டு நான் சொல்றேன், அவ்வளவுதான். அது அவங்க ஈழத்துல கூட உட்கார்ந்துகிட்டு கூட முழிச்சிட்டு இருந்து கூட போட்டிருந்துருக்கலாம். எனிவேஸ், அந்த இதுல நான் சொன்ன 2 விஷயம் என்ன அப்படின்னா, அரக்கோணத்துல ஒரு தனி தொகுதி, அதுல எலெக்ஷன் வரும்போது ஒரு பட்டியலின பெண் வந்து நிக்கிறாங்க நாதக சார்பாக. அவங்களுக்கு ஒரு பைசா கூட எலெக்ஷன் செலவுக்கு கொடுக்கவே இல்லை நாதக சார்பில் இருந்து, அதாவது seeman சார்பில் இருந்து. அவங்க கடனை உடனே வாங்கி தான் வந்து அந்த எலெக்ஷன் கேம்பெயினை அவங்க நடத்துறாங்க. குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 10 லட்சமாவது மினிமம் செலவாகும்ல நீங்க கேம்பெயின் பண்ணீங்கன்னா. ஒரு பைசா கூட கொடுக்கல. அது மட்டுமல்லாமல் அண்ணன் வந்து அந்த தொகுதிக்காக ஆல்ரெடி பொட்டி வாங்கிட்டாரு. இப்ப என்ன அப்படின்னா, எலெக்ஷன் டே அன்னைக்கு எலெக்ஷன் பூத் கமிட்டியில நின்னுட்டு அந்த அக்கா திரும்பி போகும்போது பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாத வறுமைக்கு போயிட்டாங்க. விசிகா தோழர்கள் தான் அவங்களுக்கு ஆட்டோல போறதுக்கு காசு கொடுத்து அவங்கள ஆட்டோல ஏத்தி விட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க அரசியலை விட்டு ஒதுங்கிட்டாங்க. அரசியலை விட்டு ஒதுங்கிட்டாங்க வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், ஆள் இருக்காங்களா இல்லையா, 5 லட்சம் 10 லட்சத்தை எப்படி கடனை கட்டினாங்க அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதே சமயத்துலதான் திருவொற்றியூர் தொகுதியில seeman நிக்கிறாரு. சீமானுக்கு ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த நாத்தாக்கா நபர், இப்ப அவர் இல்ல நாத்தாக்கால, காசு கொடுக்குறாரு. அந்த காசை seeman நல்லா வாங்கி செலவு பண்ணிட்டு தோக்குறதுக்காகவும் மத்த பார்ட்டிகிட்ட இருந்து காசை வாங்கிட்டு தோத்தும் போறாரு. இந்த இஸ்லாம் சமூகத்தினருடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசா இருந்திருக்கும். இதெல்லாம் நம்ம பேசும்போது நீ வந்து அவதூறு பரப்புற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அது சுத்தமா இல்ல அப்படின்னு அக்கா அவங்க வீடியோல சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இளவஞ்சி அவங்க எங்க பேசுனாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். அதை சொல்லாம நான் பேசிட்டு இருக்கேன். அரண்செய்ல இளவஞ்சி அவர்களுடைய வீடியோ இருக்கு, வேணா முழுமையா பாருங்க. அவங்க அண்ணன் வந்து காசை வாங்கிட்டு தான் மத்த கட்சிகளை வந்து ஜெயிக்க விடுறாரு, தோக்கணுங்கிறதுக்காகவே கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாருன்னு பேசியிருக்காங்க. இதை தாங்க நானு ப்ரூஃபோட அன்னைக்கு சொன்னேன், யாருமே நம்பல. அதான் இவ்வளவு விவரமா வந்து அவங்க பதில் சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன அவங்க வந்து மழுப்பி பேசுறாங்க, சொல்றாங்க ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னா, அவங்களோட வீடியோ 48 நிமிஷம் அரண்செய்ல இருக்கு, போய் பாருங்க. எவ்வளவு மழுப்பலான விஷயங்கள், எவ்வளவு மென்னு முழுங்கி பயந்து பேசியிருக்காங்க, சில விஷயத்துக்கு பதிலே சொல்லல அப்படிங்கிறதும் அவங்க முகத்துல அப்படியே வந்து அதிபயங்கர பயம் இருக்கிறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். சரி, இன்னொரு விஷயம் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஏன் வந்து நீங்க dmk கிட்ட போல, நீங்க வேற எந்த கட்சியிலையும் சேரல அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க சொல்ற பதில் வந்து அவங்க எவ்வளவு மழுப்பலா பேசுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதாவது dmk மேல அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட தந்தையே வந்து திராவிட கொள்கை சித்தாந்தம் உள்ள ஒரு நபர் தான். அவர் வந்து இந்த அக்ரஹார நுழைவு போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. அது மாதிரி நிறையவே போராட்டங்கள்லாம் அந்த காலத்துல செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து அவரோட பயணம் எங்க இருந்திருக்கு அப்படின்னா, புதிய தமிழகம் அப்படிங்கிற கட்சியில இருந்திருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது எங்களோட ஃபேமிலியே வந்து திராவிட கொள்கை சித்தாந்தம் உள்ளவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் dmk க்கு ஏன் சேர மாட்டா அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான காரணம் சாதிய கொடுமைகளும் மாஞ்சோலை அந்த இன்சிடென்ட்டும் அவங்க வந்து ரெஃபர் பண்றாங்க. இப்ப என்ன அப்படின்னா, அந்த காலத்துல இருந்து இப்போ இந்த மெயின் ரோட்டுக்கு வந்துரு அப்படிங்கிற விஷயம் வரைக்குமே எப்பயுமே அந்த பொருள் பேசு பொருளா ஆயிருக்கவே ஆயிருக்காது. admk என்னைக்குமே ஒரு ப்ரிவிலேஜ்டு கட்சி தான். அது அம்மையார் பல காலம் ஆண்டாங்க அப்படிங்கறனால, ஒரு பெண்மணி அப்படிங்கறனாலயோ, இல்லாட்டினா அவங்க பார்ப்பனத்தை சார்ந்த பெண்மணி அப்படிங்கறனாலயோ என்னன்னு தெரியல, அதிபயங்கர பிரிவிலேஜ்டு கட்சி. அம்மையாரை மட்டும் இல்ல, அந்த கட்சிக்குள்ள இருக்கிற நபர்கள் செய்யற எல்லா கன்றாவுமே பெருசா பேசு பொருள் ஆயிருக்காது அப்படிங்கிறதுக்கு தான் இவங்க கிட்ட இருந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னமோ வந்து கலைஞர் பீரியட்ல தான் வந்து சாதிய கொடுமைகள் நடந்ததாகவும், எம்ஜிஆர் பீரியடும் ஜெயலலிதா பீரியடும் அப்படியே வந்து பாலாறும் தேனாரும் ஓடியது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. 2011ல இந்த தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க பரமக்குடியில? 1995ல யாரு பீரியடு? அதுவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட் தான். கொடியன்குளத்துல நடந்தது என்ன? தலித் சமூகத்தினருடைய வீடு புகுந்து அராஜகம் பண்ணது. எம்ஜிஆர் பீரியட்ல 1 இயர் ரிசர்வேஷனுக்காக கொல்லப்பட்டவங்களுடைய கணக்கே இல்ல, 21 நபர்கள் இருக்கலாம் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதிய கொடுமையாகவும் சாதிய கொலைகளாகவும் தெரியல இல்லையாக்கா? இது தெரியாது. ஏன்னா அது ஒரு பிரிவிலேஜ்டு கட்சி. அதை பத்தி நம்ம மறந்துட்டு நம்ம வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நாத்தாக்கால இருக்கிறவங்களும் சரி, இல்ல இண்டிவிஜுவலா அரசியல் இப்ப கத்துட்டு இருக்கவங்களும் சரி, கவர்னன்ஸ்க்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குமே வித்தியாசம் தெரியாது. அதாவது கலைஞர் அவர்கள பீரியட்ல நடந்த இந்த மாதிரியான சாதிய கொலைகளா இருக்கட்டும், மாஞ்சோலை கொலைகளா இருக்கட்டும், இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷனோடைய தவறுதலா நடந்திருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது அதிகாரிகள், அதாவது நேத்து வரைக்கும் அம்மாவுடைய கண்ட்ரோல்ல இருந்திருப்பாங்க. ஓவர் நைட்ல வந்து திமுக வந்து ஆட்சியை பிடிக்கும் போது அவங்க என்ன ஓவர் நைட்லயே மாறிடுவாங்க? என்ன பழகி வச்சிருந்தாங்களோ, என்ன கத்து வச்சிருந்தாங்களோ அந்த மனிதன் அப்படிங்கிறவன் மாற போறது இல்ல, அவன் செய்யற பிழைகளா இருக்கும் பெரும்பாலும். நான் வந்து அதை பூசி மொழிகள்லாம் விரும்பல. பெரும்பாலும் நீங்க வந்து ஒவ்வொரு இன்சிடென்டா எடுத்து பாருங்க, இது கவர்னன்ஸ் மிஸ்டேக்கா இது அட்மினிஸ்ட்ரேஷன் மிஸ்டேக்கான்னு அந்த பீரியடோட போட்டு யார ஆட்சி காலத்துல இருந்தாங்கன்னு போட்டு டிக் பண்ணிட்டே வாங்க. கலைஞரோட பீரியட்ல நடந்தது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷனா இருக்கும். அப்படியுமே பார்த்தாலும் அதிகமா ஒண்ணுமே நடக்கல. இப்ப நான் சொன்ன லிஸ்ட்டை விட கலைஞர் பீரியட்ல சாதிய கொடுமை, இந்த மாஞ்சோலை விஷயத்தை தவிர்த்து வேற ஒண்ணுமே பெருசாவே நடந்திருக்காது. இல்ல 1-2 எக்ஸ்ட்ரா நடந்திருக்கலாம். ஆனா நீங்க லிஸ்ட் போட்டு பாருங்க, அங்கதான் அதிகமா இருக்கும். ஆனா admk நைஸா தடையை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னொன்னு கவர்னன்ஸ், அதாவது அந்த ரூலிங் பார்ட்டி இருப்பாங்கல்ல, அந்த நபரே வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி நிகழ்வுகள் தான் நிறைய நடந்திருக்கும். அதுல நான் இன்னொரு விஷயமும் சேர்த்துக்க விரும்புறேன். தர்மபுரி அந்த பெண்கள் 3 பேரை பஸ்ல எரிச்சு கொன்னாங்கல்ல, இத மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து கவர்னன்ஸ்ல கீழே வர்றது. இப்போ எது வந்து யாரோட கையில இருக்கும் அப்படின்னா, ஒரு சிஎம்மோட கையில, அந்த ஆட்சி பிடிச்சிருக்கவங்களோட கையில இருக்கும் அப்படின்னா கவர்னன்ஸோட கண்ட்ரோல் தான் கையில இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் கண்ட்ரோலை வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதாவது ரஜினி சொல்ற மாதிரி சிஸ்டம்ல பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. சிஸ்டம் சரி பண்றதுமே எல்லா நாடுகள்லயுமே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா 5 வருஷம் ஒருத்தவங்க இருப்பாங்க, 5 வருஷம் இன்னொரு பார்ட்டி இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ சிஸ்டமை சரி பண்றது கஷ்டமான விஷயம் அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கணும். அத மத்தவங்க புரியலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பார்ட்டியில இருக்கவங்களுமே வந்து புரியாம dmk காலத்துல இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படின்னு பேசுறவங்க admk காலத்துல நடந்ததை மட்டும் பேசாம தவிர்த்துட்டு போறாங்க. விசிகா ஏன் போகவில்லை அப்படின்னு அக்கா சொல்ற காரணத்தை கேட்கும்போது சின்ன பிள்ளை கூட நம்பாது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு விசிகால இருக்கிற ஒரு நபர் செல்வ பெருந்தகை அவர்கள், அவங்க வந்து புதிய தமிழக கட்சியில பயணிச்சுட்டு இருக்கும் போது, அதாவது இளவஞ்சி அவங்களுடைய தந்தை பயணிச்ச அதே புதிய தமிழகம் கட்சியில இருக்கும்போது அந்த கட்சி அலுவலகம் ஏதோ தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுது போல. அதுல இந்த நபர் வந்து சம்பந்தப்பட்டதுனாலதான் தன்னோட தந்தைக்கு வந்து அடிபட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதனால விசிகா போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. விசிகா செல்வ பெருந்தகையை நம்பியா இருக்கு. அந்த கட்சியோடைய தலைமை என்ன சொல்லுது, அவங்களுடைய கொள்கை என்ன, உங்களோட லேப் டெஸ்ட் படியுமே அவங்க வந்து தமிழருடைய இனத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறப்போ அந்த கட்சிக்கு நான் போக மாட்டேன்னு நீங்க சொல்ற காரணம் ஏத்துக்கிற மாதிரி இல்ல. அப்போ அக்கா தாவேக்காக்கு போறாங்களா அப்படிங்கிறப்பதான் நேத்து வரைக்குமே நான் கூட பேசியிருந்தேன். எனக்கு சொன்ன சோர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, டிவிகேக்கு தான் அவங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பொலீர்னு மண்டையில அடிச்ச மாதிரி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒரு கட்சியாங்க, பால்வாடி கட்சி, LKG பசங்க, ரசிகன் அப்படிங்கிற பேர்ல ரசிக குஞ்சுகளா இருக்காங்க, அதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில அடிச்சுட்டாங்க. இப்ப அக்கா குறை சொல்லாத ஒரே கட்சி வந்து அதிமுக மட்டும்தான் அவங்க பெண்டிங்ல இருக்கு. முதல்ல இவங்க ஒரு படிச்ச ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டர், அதனால இன்னுமே மறுபடியும் அரசியலுக்கு வரப்போறாங்களான்னு தெரியல. ஒரு வாரம் அரசியல கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இவங்க இது வரைக்கும் வந்துட்டு இந்த இன்டர்வியூல அவங்க சொல்லாத அதிருப்தி காட்டாத கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான். ஆனா அதிமுக bjp கூட அலையன்ஸ் வச்சிருக்கு. அக்காவோட நிலைப்பாடு என்னன்னு தெரியல. இவங்க பேசும்போது இவங்களோட மனசுல இருக்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடிஞ்சு, இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்களுக்காக கொஞ்சமாவது கன்சர்ன் உள்ள பர்சனா இருக்காங்க. ஏன்னா அருந்ததியர்கள் மலமல்லதான் வந்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ள, அவர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு அரசியலை seeman பண்ணிக்கிட்டே இருக்கிறது அக்காவுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கறத ரொம்ப வெளிப்படையா சொல்லாட்டினாலும் பூசி மொழிகி சொல்லியிருந்தாங்க. இப்போ seeman எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல இந்த 6 வருடங்கள் வந்து பெரியாரை பத்தி பேசியிருப்பாங்க. அக்கா திராவிட கொள்கை சித்தாந்தம் உள்ள குடும்பத்துல இருக்கவங்க அப்படிங்கறனால அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கலாம், பிளஸ் பிரபாகரன் அப்படிங்கறதுனால போயிருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் கூடியாக்கா உங்களுக்கு புரியல, அவன் ஒரு தருதலை, அவன் பிரபாகரனை வச்சு ஏமாத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கான், காசு வசூலிக்க, அவனுக்கு பெரியாரை பத்தி அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு 15 வருஷம் ஆயிருக்கு பாருங்களேன். படிச்சிருக்கீங்க, திராவிட சித்தாந்த பகுத்தறிவு உள்ள பெற்றோர்கள் உங்களை வளர்த்திருக்காங்க, இருந்தாலும் இதை புரிஞ்சுக்க உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்போ நீங்க எந்த கட்சிக்குள்ள போனாலும் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, உங்களுக்கு புரிதல் இல்லை அப்படிங்கறதான் எனக்கு புரிஞ்சது. seeman ஒத்து வர மாட்டாரு அப்படின்னு 2009 கட்சியில ஜாயின் பண்ணவங்க 2013 வந்து வெளியில வந்திருக்கிறாங்க. நம்ம ராஜீவ்காந்தி அண்ணன் தான் பேசி செஞ்சு, இல்ல நான் அங்கதானே இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், வாங்க அண்ணனை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாத்தலாம், சின்ன சின்ன குறைகள் இருந்தா நம்ம மன்னிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ ஆரம்ப காலகட்டத்துல சீமானை நம்பி போனவங்க எல்லாருமே பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது இருந்த வெறுப்பு தான். திராவிட கட்சியை சார்ந்த நபர்களுமே அங்க போனாங்க, இன்க்ளூடிங் ராஜீவ்காந்தி. இவர் மாதிரி படிச்சு ஒரு பகுத்தறிவு உள்ள நபர் கூட அங்க போயிருந்தாங்க. ஆனா இவன் ஒரு ஃப்ராடுன்னு ஒரு 3-4 வருஷத்துல தெரிஞ்சுட்டு வெளியில வந்துட்டாங்க. அதே மாதிரிதான் அக்காவும் வந்திருக்காங்க. ஆனா வந்து ராஜீவ்காந்தி அண்ணா உள்ள கொண்டு போய் விட்டுட்டாங்களாம். ராஜீவ்காந்தி அண்ணா உள்ள விடுறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, seeman கிட்டத்தட்ட அக்கா கால்ல விழுகாத குறையா கூப்பிட்டு விட சொல்லியிருக்கிறாரு. அதாவது பெண்கள் இருந்தாதான், என் கட்சியில இருந்தாதான் நிறைய பேர் வந்து சேருவாங்க தைரியமா. ஏன்னா நான் ஒரு பொறுக்கி, நான் ஒரு பாலியல் குற்றவாளி, என்ன நம்பிலாம் இந்த கட்சியில எந்த பொண்ணு வரமாட்டா, அதனால இளவஞ்சியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் போய் நான் சொன்னதெல்லாம் சும்மாங்க ஜோக்கு. அந்த காலகட்டத்துல அவ்வளவு எக்ஸ்போஸ் ஆகல seeman. இருந்தாலும் அவரை நம்பிலாம் யாரும் வந்திருக்க மாட்டாங்க போல கட்சிக்கு. அதனால இளவஞ்சி எனக்கு வேணும், அவங்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னனாலதான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட கால்ல விழுகாத குறையா அந்த பிள்ளைகிட்ட வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டு மன்னிப்பு கேட்டு வந்தா இன்னமும் திரும்பியும் மன்னிப்பு கேட்டு இந்த கட்சியில வந்துருவான்னு இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாராம் seeman. அப்புறம் கடைசி கடைசி காலகட்டத்துல அவங்க அப்பாவே வந்து கலைஞர் அவர்களை வந்து நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தான் சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா நான் தான் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கும் வைக்கிறாங்க. அந்த இக்கு எப்படின்னா, அதாவது அவங்க அப்பா சொன்னதாவே ஒரு இக்கு வைக்கிறாங்க. மத்தவெல்லாம் வந்து அதிபயங்கர கெட்டவனாயிட்டு தலைவர் கலைஞர் அவர்களை வந்து நல்லவனாக்கி விட்டுருவானாமா. அதாவது அவர் செய்த செயல்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கான முன்னேற்றங்கள், ரிசர்வேஷனுக்காக பண்ணது எல்லா விஷயங்களுமே நம்ம கலைஞரை பத்தி நிறைய பேசியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அப்படி அவர் நல்லவர் ஆகல. அதாவது மத்தவங்க எல்லாம் இதை விட மோசமா செஞ்சு அவரை நல்லவராக்கி விட்டுருவாங்க அப்படிங்கிற இக்க வைக்கிறது மூலமாக திமுகக்கு இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா திமுகவை இவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, அவங்க அப்பா புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே அப்படின்னு நான் அக்காவுக்கு ஒரு பாயிண்ட சொல்லிட்டு நெக்ஸ்ட் என்ன மூவ் ஆன் பண்றோம் அப்படின்னா, இந்த நாத்தாக்காக்காரங்க அடுத்து சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதிய கட்சி, இவங்க எல்லாம் சாதி பார்த்து நிப்பாட்டுறாங்க, ஆனா எங்க அண்ணா அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க அண்ணனே சாதி பார்த்து தானே நிக்க வைக்கிறான்னு இவங்க கிட்ட மண்டையில அடிச்சு சொன்னாலும் புரியாது. ஆனா இளவஞ்சி அக்கா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திவ்யா இளவரசனுடைய மரணத்தப்போ அந்த தீர்ப்பு வருது இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்க மாட்டான் seeman. அதே மாதிரி கருத்து சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லியிருப்பான். அதேதான் பாத்தீங்கன்னா கௌசல்யா சங்கரோடைய விஷயத்துக்குமே கருத்து சொல்ல எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான். இது மூலமா அக்கா வந்து அவர்கிட்ட போய் தனிப்பட்ட முறையிலேயே வந்து ஆர்கியூ பண்ணிருக்காங்க, நம்ம அறிக்கை விடணும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு seeman இளவஞ்சி அவர்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்களுக்காக குரலா நிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியாம நீ என்ன சாதி அரசியல் பண்றியா, சாதிக்காக நிக்கிறியான்னு கேட்டிருக்கான். அந்த அளவுக்குதான் அவன் மண்டக்குள்ள அறிவே இருக்கு. இவன் ஒரு சாதி வெறியன் அப்படிங்கறத இன்னமேலாவது தம்பிங்க புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட நெருங்கி தண்ணி அடிக்கும் போது இருக்கிற நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களும் இந்த கட்சியை விட்டு இப்ப வெளியில வந்திருப்பாங்கல்ல, அவங்க அரண்செய்யில கொடுத்த பேட்டியின்படி seeman தான் ஒரு தேவரா பிறக்கல அப்படிங்கிற வருத்தத்தோட வாழ்பவராம். அது மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது, நாட் போட முடியுது அப்படின்னா, அதனாலதான் வந்துட்டு இவர் காதலிச்சவங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு கயல்விழி அவர்களை சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அப்படி. ஏன்னா அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு இருக்காங்க, அவங்கள அத்தா அத்தான்னு கூப்பிட வச்சிருக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய சாதி வெறியா இருந்திருக்கணும், அந்த சமூகத்து கூட தான் மிங்கிளாகணும் அப்படின்னு எவ்வளவு வெறியா இருக்கிறவனா இருந்தா, ஆண்ட பரம்பரை பேசணும்னு ஆசைப்படுறவனா இருந்திருந்தால் இவன் வந்து சாதிக்காக நிப்பான்னு நீங்க எப்படி நம்புறீங்க? இவனே ஒரு சாதி வெறியன் தான். அத 2-3 எக்ஸாம்பிள் சொல்லி அக்கா வந்து பேசியிருக்காங்க. முடிஞ்ச அந்த வீடியோ பாருங்க. அப்புறம் அக்கா ஹைலைட் பண்ணி சொல்ற விஷயம் அப்படின்னு பார்த்தா, அறத்தை தாண்டி பயணிச்சுட்டு இருக்காங்க, அறம் சார்ந்து உங்க பயணிக்கவே இல்லை, ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு, உங்க அறத்தை தாண்டி போயிட்டு இருக்குது அப்படின்னு நிறைய உதாரணங்களை அருந்ததியர் அவர்களை கேவலமாக பேசினதா இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு தொகுதிகளையும் போய் அங்க எந்த சமூகத்தினர் அதிகமாக வாழ்கிறார்களோ அவங்கள தூக்கி வச்சு பேசி சாதிய பிரச்சனைகளை உண்டு பண்றது. அதாவது ஒரு சாதியை நீ உசத்தி பேசினாலே நீ அடுத்த சாதியை கீழே பாருன்னு சொல்லி சொல்லி கொடுக்கறது தான் நேக்கா செஞ்சுட்டு இருக்கான். அது RSS உடைய திட்டம் அப்படிங்கிறதா இருக்கட்டும். அதை அக்கா வந்து வெளிப்படையா சொல்லாம பூசி மொழுகி பதில் சொல்லாம முழிச்சாங்க. அதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்ககிட்ட பதில் இல்லைன்னாலே நீங்க ஆமான்னு சொல்றீங்கன்னு தான் அர்த்தம். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறது மூலமாக seeman எந்த விஷயத்துலதான் அப்ப சரியா இருக்கிறாரு? அதாவது நான் ஏன் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நீங்க சொல்ற எல்லா விஷயத்துலயுமே அவன் தலைகீழ தான் இருக்கான். தனி மனித ஒழுக்கம் இல்ல. ஒரு பப்ளிக் பிளேஸ்ல உட்காந்துட்டு முக்தாரோடைய குடும்பத்தை வந்து நீ என்ன உன் வீட்டு பெண்களை நான் எதுவும் செய்யலாங்கிறனால நீ இப்படி பேசிட்டு இருக்கியா, வேணா அனுப்பி வை அப்படின்னு சொல்லி சொல்றதா இருக்கு. ஓட்டுக்கு காசு கொடுக்கல, ஏன்னா காசு அவனுக்கு தேவைங்கிறனால காசை வாங்குறான். அப்ப அதுலயும் ஒழுக்கம் இல்ல. மக்கள் திட்டங்கள்ல சரியான புரிதல் இருக்கானா அதுவுமே கிடையாது. எல்லா திட்டங்களையுமே கேவலப்படுத்துறது அப்படின்னா இவன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன மாதிரியான திட்டங்கள் இவன் மக்களுக்கு செய்வான்னு நம்புறது. இப்ப எந்த விஷயத்திலயுமே தான் ஒரு சரியான நபரா இல்லாதப்போ அவரை நம்பி ஓட்டு எப்படி போடுவாங்க? இப்போ ஈரோடோட எலெக்ஷன் பை எலெக்ஷன் வர்றப்போ இதுலயாவது நிறைய கட்சிகள் நின்னாங்க. அப்படி இருக்கும்போது seeman டெபாசிட் வாங்காம தோத்து போனாரு. அதற்கு காரணமும் அருந்ததியர் அவர்களை தப்பா பேசினது. ஆனா 2026 எலெக்ஷன்ல அதிமுக வந்து bjp கூட கூட்டணி வச்சதுனாலேயே நாங்க எல்லா ஓட்டையும் சிந்தாம சதறாம புடிச்சிருவோம் அப்படின்னா, நீங்க ஏன் ஈரோடு எலெக்ஷன் இப்போ வந்துச்சு பை எலெக்ஷன், அப்போ சிந்தாம சதறாம பிடிக்கல, உங்க கூட தான் யாருமே இல்லையே ரேஸ்ல ஓடுறதுக்கு, ஏன் பிடிக்கல? டெபாசிட் கூட நீங்க பிடிக்கலையே. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவங்க வடசென்னை தொகுதியில நின்னப்போ இவங்க கட்சியை ஆதரித்து பேசுற ராவணன் அவர்களே இவங்க கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து உன்னோட நேரத்தெல்லாம் வீணடிச்சிட்டு இருக்காத, உன் பணத்தெல்லாம் வீணடிச்சிட்டு இருக்காத, ஆல்ரெடி நீ வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ற, ஒரு கிளினிக் வச்சிருக்க, இதெல்லாம் முடிச்சுட்டு நீ வந்து இங்க உன் பணத்தையும் செலவழிச்சு நேரத்தையும் செலவழிச்சு இந்த கட்சியை வளர்க்கறதுக்காக இந்த தொகுதியில நீ நிக்கிற, ஆனா வாபஸ் வாங்கிக்கோ, உனக்காக அவங்க ஆல்ரெடி வந்துட்டு பொட்டி வாங்கிட்டாங்க நீ தோக்குறதுக்கு, இது வந்து உன் நேரம் தான் வேஸ்ட், உன் பணம் தான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா நீங்க இன்னுமா இந்த சீமானை நம்புறீங்க? 15 வருஷம் வந்து 15 புள்ளி கோலம் வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. அவர் கோலத்தை முடிக்க போறதுல அவர் 60 புள்ளி கோலம் போட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நேத்து சொன்ன மாதிரி எப்பயும் சொல்ற மாதிரிதான் 60 புள்ளி கோலம் எல்லாம் வச்சு அவர் முடிக்கவே போக போறது இல்ல. இன்ஃபேக்ட் ஒரு தம்பி சொல்லியிருந்தாரு, அவன் புள்ளி வச்சு கோலம் கூட போடல, இடியாப்ப சிக்கல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அதனால தயவு செய்து அந்த கட்சியில இன்னமும் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருத்த முடியாதுப்பா.